meena அவங்களுக்கு தெரிஞ்ச பூக்கடைக்கார அக்காட்டெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு ரெசிபி சொன்னேம்மா, என் ஹஸ்பண்டுக்கு செஞ்செல்லாம் கொடுத்தேன், ஆனால் அவர் சாப்பிட்டுட்டு பாராட்டவே இல்லை அப்படின்னு ரொம்பவே வருத்தமாக சொல்கிறாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட்லாம் அப்படி இருக்க மாட்டாங்கக்கா, எல்லாருமே என்னை எங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நீ போயிட்டு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சேலஞ்செலாம் பண்ணிட்டு போகிறாங்க. மறுநாள் மீனாவும் அந்த ஆந்திரா ஸ்டைல் ரெசிபியை செய்கிறாங்க. நம்ம அண்ணாமலை சும்மாவே மீனாவை பாராட்டுவாங்க, சொல்லவா வேணும், ரொம்ப நல்லா இருக்கு meena, உன் கைப்பக்குவமே தனி கைப்பக்குவம் தான் அப்படின்னு சொல்லி பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம vijaya சாப்பிட உட்காடுறாங்க. vijaya என்னைக்கு தான் மீனாவை பாராட்டி இருக்கிறாங்க, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஒழுங்காக எப்பவும் போலவே சமைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்னைக்கு இவளெல்லாம் பாராட்டி இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம விஜயாவை தான் நம்ம அண்ணாமலையுமே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. விஜயாவை தவிர வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பாராட்டிட்டு தாங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனாவுக்கு தேவை முத்துவோட பாராட்டு தான். எப்படியாச்சும் muthu ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அந்த நேரம்னு பார்த்து muthu கஸ்டமர்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. மீனாவும் ஏதாவது சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு ட்ரை பண்ணுறாங்க, ஒன்றுமே சொல்லலைங்க. இத்தோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில்.